எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து மாம்பழத்திருடி படத்தோட director A R M Razeem from Sri Lanka. Super ஸ்டாருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார், அவரை வச்சு ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணியிருக்கோம். பெரிய படம்னு சொல்ல முடியாது, ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அவரை வந்து எல்லாம் நாங்கள் ஆடியோ லான்ச் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி பிரசாத்தில். எல்லாரும் கேட்ட கேள்வி, டைரக்டர் பேரரசு உட்பட ஆர் வி உதயகுமார் சார் எல்லாம் கேட்ட கேள்வி, எப்படி வேற நடிக்க வச்சிங்க, எப்படி வந்தார்? நம்மளோட மோகன்ஜி டைரக்டர் அவர் சொன்னார், நான் பெங்களூருக்கு போனேன் அவரை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு. சூப்பர் ஸ்டாரோட நெருக்கமான ஒருத்தரோட பெங்களூருக்கு போனேன், அவர் வீட்டுக்கு. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்டவரை நீங்கள் எப்படி நடிக்க வச்சிங்க, எப்படி உங்களுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டாங்க. அப்போ ஆடியோ லான்ச்சில் நான் சொன்னேன், நான் இதுக்கான பதிலை பின்னாடி ஒரு நாளைக்கு சொல்லுவேன் அப்படின்னு. முதல்ல அந்த பதிலை சொல்லிடுறேன். இது வந்து உண்மையில் என்னுடைய கெட்டித்தனமோ என்னுடைய திறமை எதுவுமே இல்லை. நான் சொல்வதாக இருந்தால் இது இறைவனுடைய நாட்டம், இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை, கிஃப்ட். வெறும் மற்றும்படி என்னோட பெரிய ஒரு சிலர் கேட்பாங்க, பெரிய கோடிக்கணக்கில் கொடுத்தீங்களா அப்படின்ட்டு. ஒன் ருபீஸ் கூட இல்லை, அவர் தான் எங்களை செலவழிச்சார், சாப்பாடு தந்தார், உபசரித்தார். ஸோ இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இறைவனால் எழுதப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவர் நடிக்கணும், இலங்கையிலேருந்து வருவான் ஒரு டைரக்டர் ரசீம்னு சொல்லி, அவனுக்கு நடிக்கணும், இவ்வளோதான் விஷயம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணினேன்னு சொன்னால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு நான் படம் எடுக்கணும், நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதில் ஒரு ஆயிரம் முறை பத்தாயிரம் முறை ப்ரே ப்ரே பண்ணிப்பேன். அது நடக்குமா இல்லையான்னு தெரியா, ஒரு நம்பிக்கை, எப் என்றைக்கோ ஒரு நாளைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை அவருடைய அண்ணன் மூலமாக வந்திருக்கு. இது என்னுடைய ஆறாவது படம் மாம்பழத்திருடி. ஏற்கனவே அஞ்சு படம் ரிலீஸ் பண் எடுத்திருந்தோம் ஸ்ரீலங்காவில். தனியாக கம்ப்ளீட்டாக ஸ்ரீலங்கா இல்லை, போத் ப்ரொடக்ஷன் மாதிரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் இங்கே. அதில் மூ ரெண்டு படம் ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்குது, அந்த கொரோனா இஷ்யூவால் பண்ணாமல் இருக்குது. என்னுடைய பையன் ஹீரோவை பண்ணின ஒரு படம் வந்திருக்கிறார். ஸோ மாம்பழத்திருடி படம் வந்து இப்போ இப்போ இருக்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷன், அதாவது முக்கியமாக இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற விஷயம். இந்த இதுக்கான தண்டனை ரொம்ப பயங்கரமாக இருக்கணுங்கிறது தான் இந்த படம் சொல்கிற கதை. ரொம்ப பயங்கரமாக இருக்கணும் தண்டனை அப்படிங்கிறது. ஸோ அதில் சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். நான் ஒரு டைரக்டராக என்னுடைய பார்வையில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள், ஸோ அதனால் இந்த படம் நல்லா இருக்கும்ட்டு நினைக்கிறேன். மகாராஜா படம் எங்களுடைய விஜய் சேதுபதி வந்த நேரம் கூட நான் யோசிச்சேன் நம்மளோட சப்ஜெக்டே அப்படின்ட்டு. ஆனால் இது சப்ஜெக்ட் டோட்டலி சேஞ்ச், வேறொரு விஷயம். இப்போ சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் நடிக்கிற அப்படின்ற விஷயத்தில் அவரை கொண்டு வர விஷயத்தில் யாத்திரன் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் கிருஷ்ணகிரி வேறு, அவர் ஃபுல் ஒத்துழைப்பு. அவரை வீட்டுக்கு கூட்டி போனதுலேருந்து அந்த இடத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாச்சிக்குப்பம், இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அம்மா அப்பா அவங்க அவங்களோட பூர்வீகம் பிறந்த இடம். அந்த இடத்துல எங்களுடைய ரஜினி சாருடைய அம்மா அப்பாவோட அந்த நினைவிடம் இருக்குது. அந்த நினைவிடத்தில் தான் நாங்கள் வந்து படப்பிடிப்பை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஷூட்டிங் ஃபஸ்ட் கேமரா நாங்கள் ஷாட் ஆரம்பித்தது அவருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார். உண்மையில் வயசானவர், எப்படி ஒத்துழைப்போல எல்லாரும் கேட்டாங்க, இந்த வேகா வெயிலுக்குள்ளே எப்படி அந்த டைமில் ரொம்ப ஹாட் எப்படி நடிக்க போகிறாரு, ஒரு நம்பிக்கை தான். ஆனால் உண்மையிலே நான் இந்த இடத்துல மீடியாவுக்கு முன்னுக்கோ Rajini sir, super star Rajini sir அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சத்யநாராயணன் சாருக்கும் அவருடைய அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சாதாரண ஒருவன் நான், ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள். எனக்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய லெஜண்ட் சூப்பர் ஸ்டார் யார், தமிழ் தமிழ் சினிமாவோட லெஜண்ட், அவருடைய அண்ணனை நடிக்க சம்மதிச்சாரே, இதுக்கு நான் என்ன இது இது இதை விட எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற அளவுக்கு என் மனம் ஃபீல் பண்ணுது. எனக்கு அழுக வருது, கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ எல்லாரும் நிறைய இது கிண்டலை சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் அண்ணன் நடித்ததால் அவங்களோட படமெல்லாம் ஓடாது அப்படின்ட்டு. நிச்சயமாக உண்மைதான். பெரிய பெரிய ஸ்டார்கள் நடித்த படங்களும் தோல்வி படங்களாக வருது. ஆனால் கண்டென்ட் மீது, படத்தின் படத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. போய் சூப்பர் ஸ்டாரை சந்தித்து அவருடைய அண்ணன் நடித்த படத்தை போட்டு காண்பித்து அவருக்கான அந்த மிகப்பெரிய ஆதரவை அவர் தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
வணக்கம். அனைத்து ஊடகத்துறைக்கும் பத்திரிகையாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சேலம் மரா தொழில் சார்பாக என் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிமிடம் இந்த மேடைக்கு வர தெரியும், இங்கே என்ன நிகழ்வு என்று எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஒரு படம் ஏதோ தொடக்க விழா இருக்கு என்று அழைத்தார் அண்ணா வந்து வீட்டிற்கு. என்னை பற்றி நான் எதுவுமே உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு மேலே எனக்கு என்ன பற்றி தெரியும். சரி வரேன்னான்று இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த இடத்துக்கு வந்த வேண்டி தான் இவருடைய யூடியூப் தளத்தை சேலம் மரா இருக்கிற தலைமையில் தொடங்கியிருக்காரு. எல்லாம் ஒரு முயற்சி தான், சப்போர்ட் பண்ணுவோம் அவருக்கு. அவருடைய அந்த நினைவும் இந்த உழைப்பும் அவர் ஜெயிக்க வேண்டும்னே நம்ம எல்லோரும் கனவு காணுவோம். ஏன்னா எதையும் ஒரு தொடக்கத்திலேயே நம்ம எந்த முடிவும் வந்துட முடியாது. ஒவ்வொரு காலங்கள் சென்று கொண்டு அது மக்கள் கையில் இருக்குது. இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு எல்லாம் அவ படம் நீங்கள் சொன்னது போல் படம் நல்லா இருந்தால் எல்லா படமும் ஓட போகுது. அது சின்ன படம் பெரிய வேணாம். இவர் சொன்ன நம்மளுடைய அன்பு தம்பியுடைய படம் மூணு படமே வந்து சிறு பட்ஜெட்டில் எடுத்த படம் தான். விஷாலுக்கு அவருக்கு கூட ஒரு மோதல் ஏற்பட்டது. சிறு பட்ஜெட்டுகள் எடுக்காதீங்க, ஏன் வீடு வாசல்லேருந்து ரெண்டு மூணு கோடி எடுத்துகிட்டு வந்து ஓடாத, தேட்டருக்காரனுக்கு வாடகை கட்ட முடியாதுன்னு எல்லாமே வந்து ரெட் மூவிஸோ இல்லை இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க போனால் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுது. ஏன்னா இன்றைக்கி தேட்டர்களே கிடையாது. இப்படி இந்த காலத்தில் ஏன் சிறு படங்கள்னு விஷால் சொல்லும்போது நம்மளுடைய டைரக்டர் சொன்னீங்களே, பேரரசு வேறு நீங்கள் சொன்னீங்களே இன்னொருத்தர் தம்பி மோகன்ஜி மோகன்ஜி எடுத்த எல்லா சிறுபடங்களுமே பெருவெற்றி கண்டிருக்குது, பெரிய வெற்றி கண்டிருக்குது.
R V உதயகுமார் சார், மோகன்ஜி. பெரிய வெற்றி, பெரிய வெற்றி.
அதுக்கு மோகன்ஜியே உதாரணமாக சொன்னார். இப்போ ஏதோ ஓப்பிட்டார், ஓடாது இருக்கட்டும் ஓடந்து இருக்கட்டும், இவர் தொடங்குறாரு ஓடுன்னு நினைப்போம், அவர் வெற்றி கண்டா வாழ்த்துவோம், அவருக்கு நம்ம துணையாக இருப்போங்கிறதோட உங்களை ரொம்ப இருக்க வைக்க ரொம்ப காக்கா வச்சுட்டார் அண்ணா பேசி நானும் கொஞ்சம் காலதாமதமாக்கிட்டேன்.
Thanks sir.
இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அவருடைய முயற்சி வெற்றி பெற நம்ம அனைவரும் துணை இருப்போங்கிற உறுதியை மட்டும் கொடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.